அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது சித்தர்களின் தரிசனம். பொதுவாக எல்லா அன்பர்களும் சித்தர்களை பின்பற்றக்கூடிய ஆன்மீகவாதிகளும், ஐயா நான் சித்தர் வழிபாடு பண்றேன் அப்படின்னு பல விஷயங்களை செய்கிறீங்க. ஆனால் உண்மையான சித்தர்களின் அருள் உங்களுக்கு கிடைத்ததா? அந்த வழிபாடுட்டின் விளைவாக உங்களுக்கு நன்மை நிகழ்ந்ததா? சற்றே சிந்தித்து பாருங்கள். சித்தர்களை நீங்கள் வழிபடுகின்றீர்கள், அவர்கள் உங்களது வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார்களா? இதைத்தான் இன்று சற்று சிந்திக்க உள்ளோம். சித்தர்கள் வழிபாட்டுக்கு வர்றவங்க எல்லாருக்கும் அடிப்படையாக ஏற்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, நாமெல்லாம் சாதாரண பக்தி வழிபாட்டை கடந்து சித்தர்கள் வழிபாட்டிற்கு வந்துவிட்டோம்.
நாமெல்லாம் உயர்ந்த நிலையில் வழிபாடு செய்கின்றோம் என்கின்ற அகங்காரமானது உங்களை அறியாமலேயே உங்கள் மனதில் குடிகொள்கின்றது. ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கணும். அப்பொழுதுதான் சித்தர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமா சித்தபுருஷர் சொல்றாங்க பாருங்க. சிவன் தன் அடியாரை வேதியரை சில சீர்புல ஞான பெரியோரை மௌனமாகவும் வையாதே அவர் மனதை நோகவும் செய்யாதே. நல்லா புரிஞ்சுங்க அந்த இடத்துல. சிவனடியார்கள் அவர்கள் ஒரு நிலையில் இறைநிலையை அடைவதற்கு முயற்சி செய்பவர்கள். அவர்களெல்லாம் நம்ம உடனே இகழ்ந்து பேசக்கூடாது. கோயிலுக்கு போகிறவங்களெல்லாம் நம்ம உடனே நாங்கள்லாம் சித்தர்கள் வழிபாட்டுக்கு வந்துட்டோம், நீங்களாம் அறியாமையில் இருக்கீங்க அப்படின்னு விவாதம் செய்வது மிகப்பெரிய தவறு. சிவனடியாரை வேதியர் வேதம் படித்து அந்த வேதத்தில் நிபுணத்துவம் பெற்று பல தேவதைகள் உபாசனை பெற்று உயரிய நிலையில் இருப்பவர்கள் தான் வேதியர் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். வேதம் படித்தவர்கள், வேதத்தில் ஒரு நிலைக்கு மேல் கடந்தவர்கள். அந்த வேதியர்களை ஏதாவது மனம் புண்படி பேசுவதும் மிகவும் தவறு. அடுத்து ஞான நிலையை அடைந்தவர்கள். அவங்கெல்லாம் வெளியில சொல்லிக்க மாட்டாங்க, நான் ஞானத்தை அடைந்து விட்டேன் அப்படின்னு எல்லாரும் சொல்ல மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய சில சீர்புல ஞானிகளை, பெரியோரை மௌனமாக கூட உங்க மனதால நீங்க திட்டுனீங்கன்னா கண்டிப்பா சித்தர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க என்னதான் பௌர்ணமி விரதம் இருந்தாலும் சரி, பல ஜீவ சமாதிகளுக்கு சென்றாலும் சரி, பல பூஜைகளில் கலந்து கொண்டாலும் சரி, முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை தெரிஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்காது, அதை மீண்டும் மீண்டும் யாராவது செய்தால் அவர்கள் மேல் உங்களுக்கு கோபம் வருமா அல்லது பரிவு வருமா? கண்டிப்பா நம்மளுக்கு கோபம் தான் வரும், நம்மளுக்கு பிடிக்காத செய்யும் பொழுது. அதுபோல் சித்தர்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது சித்தர்களுக்கு கோபம்தான் வருமே தவிர்த்து அவர்களுடைய அருளாசியை நீங்கள் பெற முடியாது. இதை பற்றி பேசும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு கதை ஒன்று எங்களுக்கு ஞாபகம் வருகின்றது.
ஒரு தவசி, தவம் செய்து கொண்டிருக்க கூடியவர், குடில் வச்சு ஊருக்கு வெளியில தவம் பண்ணிட்டு இருக்கார். நித்திய கர்மமாக அந்த குடிலில் தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த பகுதியாக இரவு பல இடங்கள்ல திருடிட்டு ஒரு திருடன் வந்துட்டான். வந்துட்டு அந்த தவசிக்கிட்ட, ஐயா இன்ற ஒரு நாள் இரவு எனக்கு இங்க இருக்கிறதுக்கு இடம் கொடுங்க அப்படின்னதும் அந்த தவசியும் சரிப்பா வாங்க தங்கிக்கோ, இந்த உணவு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டார். காலை விடியுது. விடிந்ததும் அந்த தவசி அவன் கிளம்புறான், அந்த திருடன். அப்ப அந்த திருடன்ட்ட கேட்கிறாரு, அப்பா நீ யாருப்பா, எதற்காக நேற்று இரவு இங்கு வந்து தங்கினாய், எந்த என்ன ஊருக்கு போறேன்னு கேட்கும் பொழுது அவன் சொல்லியிருக்கான், ஐயா நான் ஒரு திருடன், நான் பக்கத்துல இருந்த ஒரு ஊர்ல திருடிட்டு வந்தேன் ஒரு வீட்டிலேருந்து, இரவு, அதனால இங்க வந்து நான் வந்து தங்குற மாதிரி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேங்க ஐயா. அவன் கிளம்பிட்டான். இதை அந்த தவசியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஐயோ, நம்ம ஒரு திருடனுக்கு உணவளித்து ஒரு நாள் உறக்குவதற்கு இடத்தை கொடுத்து விட்டோம், இந்த இடமே வந்து பாவமாகிவிட்டது, நம்மளுடைய தவம் இனி என்ன ஆவது என்று அந்த தவசியானவர் அழுகிறாராம். திடீர்னு பாத்தீங்கன்னா வானத்திலேருந்து ஒரு அழுகுரல் கேட்கின்றது. இறைவன் அழுகின்றான். உடனே தவசிக்கு பெரிய ஒரு சங்கடமா போச்சு, என்னடா அது மேலத்து வானத்திலேருந்து ஒரு குரல் அழுகுதே. அப்ப தவசி கேட்கிறாரு, பா நீங்க எல்லாம் உணர்ந்த இறைவா, நீ போய் அழலாமா அப்படின்னு கேட்கும்போது அந்த இறைவன் அவருக்கு சொன்னார் பதில், அப்பா இந்த உலகத்துல நீ பாவம் பண்ணிட்ட, ஒரு நாள் இரவு அவனுக்கு தங்குவதற்கு இடமும் உணவும் கொடுத்துட்டேன் அப்படின்னு பாவம் பண்ணிட்டேன்னு நீ அழுவுற. அவன் பிறந்ததிலிருந்து இது நாள் வரை இந்த பூமியில் அவனுக்கு இடத்தை கொடுத்து அவனுக்கு உணவை நித்தமும் கொடுத்தவன் நான். அப்பொழுது நீ பாவி ஆனால் நான் மகா பாவி அல்லவா, அதற்காக அழுகின்றேன் என்று சொன்னார். அப்பொழுது இறைவன் மீண்டும் சொல்லியிருக்கின்றார் அந்த தவசிக்கு, மடையனே, இந்த பாகுபாடு உன் மனநிலையில் இருந்ததினால்தான் உன்னால் இன்னும் ஞானத்தை அடைய முடியவில்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று நீ ஒரு கருத்து வேறுபாடு வைத்திருக்கின்றாய். அந்த எல்லையிலிருந்து வெளிவா, எல்லாரும் மனிதர்கள். நீ ஒரு நிலையில் அறிந்து விட்டாய் இறை தத்துவத்தை, அவன் அறியவில்லை, அதனால் தவறு செய்கின்றான். நீ அறிந்ததனால் தவம் செய்கின்றாய், தவசியாக வாழ்கின்றாய். அவ்வளவுதான் உனக்கு அவனுக்கு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி அந்த உபதேசம் சொல்வதாக ஒரு கதை. இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகுபாடு பார்க்காதீர்கள், யாரிடமும் பாகுபாடு பார்க்காதீங்க. உங்களுக்கு இப்பொழுது சித்தர்கள், சித்தர்களின் ஞானம் உங்களுக்கு தெரிந்து விட்டது.
பிறருக்கு தெரியவில்லை. அதை முடிஞ்ச அளவு அவங்களுக்கு ஒரு அன்பா எடுத்து சொல்லுங்க. யாரையும் இகழ்ந்து பேசாதீங்க. மனம் வருந்தும்படியாக ஆன்மீகத்தில் பேசாதீர்கள். எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லாதீர்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்கின்றார்கள். அதலால் சித்தர்களின் உண்மையான ஆன்மீக வழிபாட்டில் வரும் நீங்கள் அனைவரும் சித்தர்களின் அருளையும் அவர்களது தரிசனத்தையும் பெற வேண்டுமானால் முதலில் சிவனடியாரை, வேதியர்களை, மீண்டும் மனிதர்கள் அனைவரையும் சமமாக மதித்து அவர்களிடம் சமமாக வாழ்க்கையினை நடத்துங்கள்.